எவ்வளவு BJP யையோ பிரதமரையோ திருப்ப திருப்பி கேள்வி கேட்கிறாங்களோ அதே அளவுக்கு இந்த பக்கமும் கேள்வி கேளுங்கிற நான். ஒரு கரப்ஷன் இல்லாம பத்து வருஷம் ஓட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துல டெய்லி ஒரு கரப்ஷன் வந்துட்டு இருந்தது, அப்பவும் கேள்வி கேட்கல. எங்க இப்ப கரப்ஷனே இல்லாம இவங்க ஓட்டுறாங்க. ஆனா இங்க பார்த்தா போதை பொருள்ங்கிறீங்க, ரெண்டு அமைச்சர் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க. பண்ண முடியாத காரியத்துக்கு நான் முதல் ஃபைல் அதுதான் கையெழுத்து போடுவேன்னு சொல்றீங்க, எப்படிங்க முடியும்னு யாராவது கேட்டோமா? அதனாலதான் மக்கள்ல குழப்பம். இது என்ன கேள்வியே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை இவங்க சொல்றதெல்லாம் சும்மா பேச்சுவார்த்தைக்கு அவசரம் அப்படி சொல்லிட்டு போறாங்களா அப்படிங்கிற மாதிரி. எங்க கரப்ஷனே இல்ல பத்து வருஷம்ன்றது கூட ஒரு பெரிய விஷயமா இருக்கு இந்த நாட்டுல. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல அது கரப்ஷனே விஷயம் இல்ல. எப்ப அது விஷயமாகுது? நீங்க எதிர்கட்சியில இருந்துட்டு அங்க ஆயிரம் கரப்ஷன், நீங்க இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க you bray like a donkey, கத்திக்கிட்டே இருங்க, ஐயோ கரப்ஷன் பாருங்க ரெண்டாயிரம் கோடி. எனக்கெல்லாம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடினா அவ்வளவு அமௌண்டா அப்படின்னு தோணும். அந்த அமௌண்ட்டுக்கு கரப்ஷன் பண்ணா கூட நாங்க கத்திக்கிட்டு இருக்கோம் பார்லிமெண்ட்ல, என்னது இது இப்படி நடந்துச்சா அப்படின்னு எதிர்கட்சியில இருந்துகிட்டு. மீடியா அந்த நம்பரை போடுறாங்களே தவிர அது எப்படி நடந்துச்சு, அது என்ன அளவுக்கு கரப்ஷன், அது not only that, ஒவ்வொரு கரப்ஷன் எவ்வளவு இருக்கு, அதெல்லாம் கூட சர்ச்சைக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு உயிர் போச்சு எதிர்கட்சிக்கு. இன்னைக்கு நான் கேட்கிறேன், கரப்ஷன் இல்ல ஒத்துக்கோங்க, சரி கரப்ஷனை விட்டுருங்க, கரப்ஷன் இல்ல நாங்களும் கரப்ஷன் இல்லாம கொடுப்போம், அதை நீங்க எடுத்துக்கலாம் கிராண்டடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாங்க கொடுப்போம் மக்களுக்கு? ரெண்டு இருபத்தஞ்சு வருஷத்துல நாங்க என்ன பண்ணலாம்னு இருக்கோம்? நீங்க சொல்றீங்களா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல டெவலப்டு கண்ட்ரின்னு சொல்றீங்களா? நாங்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்னங்க, ரெண்டாயிரத்தி முப்பதுலயே நாங்க டெவலப் கண்ட்ரியா பண்ண முடியும் எங்களால, எங்களுக்கு திறமை இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. அவர் நீக்கிறது ஒரு அரசியல் கொள்கையா இருக்க முடியாது. நான் என்ன பண்ண முடியும், என்னால என்ன பண்ண முடியும்ன்றதுதான் ஒரு கொள்கையா இருக்கணும். அதை எடுத்து மக்களுக்கு சொல்லணும். இப்ப இருக்கிற one point agenda remove Modi, அது அஜெண்டாவுங்களா? ஏன் ரிமூவ் மோடி? அவர் என்ன அநியாயம் பண்ணிட்டாரு, என்ன ஊழல் பண்ணிட்டாரு? மக்களுக்கு அவசரம் பண்ணாம எதிர்க்க பாகிஸ்தானுக்கோ இன்னொரு நாட்டுக்கோ பண்ணிட்டு இருக்காரா? என்னது இப்ப நடக்கிற அரசியல் என்னதுன்னு நான் கேட்கிறேன். அதனால கிளியரா தெரியுது அந்த இண்டி அலையன்ஸ் நம்மளுக்கு ஒரு எலெக்ஷன் டைம்ல ஒரு entertainment.
நம்ம நாட்டுல பொது தேர்தல் எப்பொழுதும் கூட சம்மர் வெக்கேஷன்ல தான் நடக்கும். வெயில், எல்லாரும் அந்த உருக்குற வெயில்ல கேம்பெயினுக்கு போவாங்க, வேர்த்து ஊத்துவாங்க, மக்களும் வெயில்ல நின்றுட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த எலெக்ஷன் கேம்பெயின் நடக்கிறதுனால அந்த பெரிய ஒரு மக்களை திரளா கூட்டிட்டு வந்து பேசி இதெல்லாம் நடக்கும். அதுல நம்மளுக்கு சில சமயம் ரொம்பவே ஸ்ட்ரெனுவஸா இருக்கும். எல்லா லீடர்ஸும் போறாங்க, எல்லா ஊருக்கும் போறாங்க, மக்களோட பேசுறாங்க. அந்த டைம்ல இது ஒரு entertainment நான் பாக்குறேன். இல்லைன்னா ஒரு கட்சி, அந்த அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சியாவது, எனக்கு ஒன்னு ரெண்டு விஷயத்துல ரொம்பவே நான் சீரியஸா ஃபீல் பண்றேன், அதை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். பொறுப்போட நம்ம ஒரு கட்சியா இருந்தோம்னா இந்த நாட்டுல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுடைய மதத்தை குறிச்சு இந்த கீழ்த்தரமா பேசுவோமா? நீ எந்த மதத்தையும் ரொம்பவே பக்கத்துல சேர்த்துக்கவும் வேணாம், எந்த மதத்தையும் தாழ்வும் படுத்த வேண்டாம். அது எமர்ஜென்சி காலத்துல இல்லீகலா நீடிக்கப்பட்ட லோக்சபால செக்குலர் சோசியலிஸ்ட் அப்படின்னு கான்ஸ்டிடியூஷனே மாத்தினவங்க, அதுவும் இல்லீகலா நீடிக்கப்பட்ட அஞ்சு வருஷம் தானே லோக்சபா, ஆறாவது வருஷம் நடத்தி அந்த அம்மா இதெல்லாம் மாத்தினாங்க. அதை ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு இன்னைக்கு செக்குலர் செக்குலர் செக்குலர்னு பஜனை பண்றவங்களை கேட்கிறேன், எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்க, எந்த மதத்தை எதிர்க்கிறீங்கன்றத நீங்க வாயால சொல்லி சொல்லியே கெடுக்கிறீங்க உங்க காரியத்தை. எந்த மதத்தை நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்றத பத்தி நம்ம கேள்வி அவங்க சொல்லி கேட்டுட்டோம் நிறைய, செஞ்சும் பார்த்துட்டோம் நிறைய. எந்த மதத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்ரேஜ் இல்லாத போறது இந்த நாட்டுல தான். நான் அந்த மதத்தையே ஒழிப்பேன், அந்த மதத்தை கம்ப்ளீட்டா நீக்குவேன், அது டெங்கு, அது இது, அது மலேரியா. என்னங்க இந்த நாட்டுல அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா? இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா? இந்த ஹால்ல உட்கார்ந்து இருக்கிறவங்களே பெரும்பான்மையானவர்கள் அந்த மதத்தை தான். உங்களை டெங்குங்கிறாங்க, உங்களை மலேரியாங்கிறாங்க, நீங்க ஒழிங்கணும், உங்களை அழிக்க தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. இதாங்க அரசியல். இதுக்கு தானே அந்த அம்மா ஆறாவது வருஷத்துல செக்குலர்னு போட்டுச்சு. அந்த செக்குலர் தான் இன்னைக்கு நான் எனக்கு மூல மந்திரமா வச்சுட்டு அரசியல் நடத்துறேங்கிறீங்க. அப்ப எப்படி ஒரு மதத்தை மாத்திரம் அழிக்க முடியும்? எல்லா மதத்தையும் அழிப்பா பாக்கலாம், சேலஞ்ச் எடுக்கலாம். வாங்க எல்லாரையும் மலேரியான்னு சொல்லுங்க, எல்லா மதத்தையும் நான் ஒழிக்கிறேன்னு சொல்லுங்க. இல்ல, அதுக்கு தைரியம் இல்ல. ஏன்னா எவரை பத்தி பேசுறீங்களோ அவங்க எழுந்து நின்று உங்களை நாலு அடி போட மாட்டான்னு தெரியும்ன்றதுனால நாங்க பேசுவோம்.
இது கோழைத்தனம், இது முழுமையான கோழைத்தனம். அதனால ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியும் எதிர்கட்சியாவோ ஆளுமைக்கு வரவோ கூடாதுன்றதுதான் என்னுடைய எண்ணம். இன்னைக்கு ஆளுமையில இருந்துகிட்டே பேசுறீங்க தைரியமா. ஒரு அன்பர் கேட்கிறாரு பாண்டே, அந்தந்த அறநிலைத்துறையை நடத்துறதுக்கான உரிமை அவங்க கிட்ட தான் இருக்கே தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இல்ல. உத்தராகண்ட்ல மாத்திரம் பண்ணீங்களே அப்படின்னா அது ஆளும் கட்சி, அவங்களும் எங்க கட்சி, அவங்க கிட்ட சொன்னோம், பா தம்பி பா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அந்த மாதிரி அறிவுரை கொடுத்தா எங்கெல்லாம் கேட்கற டைப் இல்லை. இவர் சொல்றாங்கல்ல, பாண்டே சொல்றாரு இல்ல, தமிழ்நாட்டுல நியாயமா மரியாதையா இப்போ வாசன் அவர்கள் அவர்களுடைய தந்தையார் எல்லாரும் கூட டிக்னிட்டியோட அரசியல் நடத்துறவங்க. அந்த டிக்னிட்டியோட நடத்துறதுனாலதான் பாண்டே சொன்னாரு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆக முடியாதோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி. நான் அந்த மாதிரி கணக்கே போட மாட்டேன். ஆனா ஒரு உண்மை இருக்கு, நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும். அது அந்த டிக்னிட்டியோட இருந்த மூப்பனார் ஐயாவை தான் பிரதமரை ஆக்க உடல அந்த காங்கிரஸ். டிக்னிட்டியோட இருந்த காமராஜரை தான் அவங்க என்னெல்லாமோ பிளான் எல்லாம் போட்டு இறக்கி விட்டாங்க. மூப்பனார் ஐயாவை சிஎம் கூட பண்ண முடியல. அதனால டிக்னிட்டியோட இருந்து கோவில் அறநிலைத்துறை ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அப்படின்லாம் சொல்லிட்டு உத்தராகண்ட்ல பண்ணீங்களே இங்க ஏன் பண்ணக்கூடாதுன்னு கேள்வியெல்லாம் எப்படி வருது பாருங்க குழப்பத்துக்கு. அரே டிக்னிட்டிக்கு மதிப்பு இல்லாதவங்க நம்ம கோவிலை மாத்திரம் நினைச்சிட்டு உத்தராகண்ட்ல பண்ண இங்க இறங்கினா அந்த அந்த மாதிரி அரசியல் பண்ணக்கூடியவங்க மோடி ஐயா இல்ல. நம்ம கோவிலையே அழிக்கக்கூடிய, நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? மத்திய அரசே அவங்க கோவில சுரண்டி தின்றதை நீங்க கட்டுப்படுத்த கூடாதா? மோடி ஐயா நீங்க உத்தராகண்ட்ல பண்ண மாதிரி தமிழ்நாட்டுல பண்ணக்கூடாதுன்னு ஏன் கேட்கல கேக்குறீங்க? உங்களோட ஒவ்வொரு ஓட்டுலயும் இருக்கு அந்த பவர். யாருக்கு போடுறீங்க அந்த ஓட்டுன்னு யோசிச்சு போடுங்க. நான் இன்னும் ரொம்ப நீடிச்சு பேச விரும்பல. ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆயிடுச்சு, அதனால அரசியல் பேசியே தீர்வேன்.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு இங்க உட்கார்ந்துட்டு லேசி சிட்டிசன் நம்ம தான் அப்படின்னு காட்ட கூடாதுங்க. கை தட்டுறோம், விறுவிறுப்பா பேசுறீங்களா? போதைப் பொருளுக்கு இங்கதான் பெரிய இடம்ன்ற அந்த திராவிட ஆட்சி நடக்கும் தமிழகத்துல அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா? நீங்க மாத்திரம் இல்ல, உங்களோட இருக்கக்கூடிய பத்து பேர்கிட்ட போய் நீங்க நீங்க ஒரு நிமிஷம், நான் அந்த சென்டென்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றேன். கட்சி தொண்டர்கள் தான் ஒவ்வொரு கையில இந்த மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துட்டு போய் மோடி ஐயா அதெல்லாம் பண்ணார் பத்து வருஷத்துக்கு, நீங்க கமலம் பார்த்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் போவோம். ஆனா நான் நம்ம நாட்டு ஜன ஜனநாயகம் இன்னைக்கு இருக்கிற கூடிய நிலைமையில நம்ம நாடு இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள நல்ல ஒரு டெவலப்டு வல்லரசா மாறணும்ன்ற இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, நீங்களும் சரி, எல்லாரும் சரி, பெண் ஆண் எல்லாரும், ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் யாராலும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நம்ம நம்ம எடுத்துட்டு வரக்கூடிய ஆட்சிகள் தான் இந்த நாட்டை வல்லரசாக்கும். இதுல நம்ம ஆசைப்பட்டுக்கிட்ட ஐநூறு ரூபா கொடுத்துட்டான், பிரியாணி பொட்டலம் கொடுத்தான், அரை பாட்டில் கொடுத்துட்டான், நம்ம வேற யாருக்காவது போட்டோம்னா வல்லரசு இல்ல புல்லரசா இருப்போம் நம்ம. இங்க இதை யாரையோ நம்ம சொல்லிக்கிட்டு ஐயோ அந்த கட்சியா என்னங்க இப்படி அவங்க ஆட்சியில இப்படிதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. அந்த லேசி சிட்டிசன் வாய்க்கு வந்ததை பேசி இன்னைக்கு ஆயிடுச்சு வேலை, நாளைக்கு பார்த்துப்போம் அப்படின்ற அந்த தத்துவத்துல இன்னைக்கு இருந்தோம்னா நாடு சீரழிஞ்சிரும். தயவு பண்ணி நீங்க எந்த ஆட்சியால தமிழ்நாட்டுக்கு கெட்ட பேர் வந்திருக்கோ, உன்னதமான பெரியோர்கள் வாழ்ந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு போதைப் பொருட்களா, நம்ம டாஸ்மாக பத்தியே இன்னும் பேசி முடிக்கல, அவங்க அது இன்னொரு சரக்கு இறக்கிட்டாங்க. இப்படி உட்கார்ந்து நம்ம பேசிட்டு தான் இருப்போமா? நம்மளுக்கு இல்லைங்களா பொறுப்பு? தயவு பண்ணி வரக்கூடிய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு, நான் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி மாத்திரம் பேசல, இருபத்தி நாலும் வேணும், இருபத்தாறும் வேணும், அது இருபத்தி ஒன்பதும் வேணும். ஒவ்வொரு தேர்தல்லையும் நான் சொல்றேன், ஒரு பொறுப்போட இருக்கக்கூடிய கட்சி, நாட்டுக்காக உழைக்கக்கூடிய கட்சி, நேர்மையான தலைவர்கள் உள்ள கட்சிக்கே ஓட்டு போடணும் நம்ம. இல்லைன்னா இந்த நாட்டை வல்லரசு ஆக்க முடியாது. இந்த மாதிரி சுரண்டி தின்னு தன்னுடைய குடும்பத்தை தான் நல்லா வாழ்விக்க முயற்சி பண்ற கட்சிகளால ஒரு விதமான முன்னேற்றமும் நாட்டுக்கு இருக்காது.
ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்க, பார்லிமெண்ட்ல ஒரு சட்டத்தை எடுத்துட்டு வரோம் இல்ல ஒரு சீர்திருத்தத்தை எடுத்துட்டு வரோம்னா அதை பார்லிமெண்ட்ல எதிர்ப்போம், டேபிள் மேல நின்னுட்டு ஆடுவோம், இல்ல மனிதநேயம்ன்றது இல்ல உணர்ன்றது ஏதோ ஒரு காரணத்தினால அங்க எதிர்க்கிறது. ஓட்டு போட்டு மெஜாரிட்டி ஓட்டோட வந்திருக்கிறவங்க அவங்க மேனிபெஸ்டோல சொல்லிருக்கிற ஒவ்வொன்னையும் செயல்படுத்துறதுக்காக பார்லிமெண்ட்ல முயற்சி எடுக்கிறவங்களை தடுத்து நின்னு அதுக்கு எதிர்ப்பா, அதாவது மக்களுடைய ஓட்டுக்கு எதிர்ப்பா நின்னு அங்க பார்லிமெண்ட்லயும் ஒரு விதமான தீர்ப்பு எடுக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டு ரோட்ல வந்து இங்க வேற விதமாவும் பேசிட்டு இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கு அதை மாத்திரம் இல்ல, அங்க முடியல என்ன உடனே ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போறது, ஒவ்வொரு கேஸும் டிலே பண்ணுது, ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் ஒவ்வொரு ஸ்கீமையும். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் பத்து பதினோரு மேஜர் டிசிஷன்ஸ் எல்லாத்துலயும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுது. கவர்மெண்ட் சரியான நிர்ணயம் எடுக்கல, நீங்க வாங்க கோர்ட். கோர்ட் ஒவ்வொரு முறையும் அவங்களுக்கு சொல்லுது, இல்ல நீங்க சொல்றது தப்பு, டிஸ்மிஸ் the case, இல்ல நீங்க எடுக்கிற ஸ்டெப் தப்பு, போங்க. இப்படியாக பார்லிமெண்ட்லயும் தொந்தரவு பண்றது, தடுக்கிறது, கோர்ட் மூலமாவும் தடுக்கிறது, ஒவ்வொன்றையும் கேஸ் கேஸா சொல்லலாம். நாட்டின் டெவலப்மெண்ட்டுக்கு இவங்க ஆட்சி பண்ண பத்து ஆண்டுகள்ல டெவலப்மெண்ட்டை விட்டுருங்க, அவங்க சொந்த டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு இருந்தவங்க நாட்டின் டெவலப்மெண்ட்டுக்கு ஒருத்தர் உழைக்கல. அதனால நான் உங்க எல்லாரையும் இன்னைக்கு நான் கேட்டுக்கிறேன், இந்த தேதியை நம்ம மறக்க கூடாது, இருக்கணும். இன்னைக்கு நான் எலெக்ஷன் கமிஷன் மூலமா இன்னைக்கு வந்திருக்க அனௌன்ஸ்மெண்ட், தயவு பண்ணி இந்த தேதியை மறக்காதீங்க. நம்மளுக்கு இங்க எலெக்ஷன் நடக்கும்போது தமிழ்நாட்டுல ஒரு முதிர்ச்சி இருந்தது ஒரு காலத்துல. ஸ்டேட் லெவல்ல ஸ்டேட் பார்ட்டிக்கு ஓட்டு போடுங்க, நேஷனல் பார்ட்டியை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புங்க இருந்துச்சுங்களா? இன்னைக்கு நேஷனல் பார்ட்டி உங்க கண்ணுல காங்கிரஸ் ஒண்ணுதான் படுதா? இல்லைங்க, அவங்க ஸ்டேட் லெவல் பார்ட்டி கூட மிஞ்சல. நீங்க ஸ்ட்ரிக்ட்லி பாத்தீங்கன்னா கர்நாடகால ஏதோ ஜெயிச்சு வந்துட்டாங்களே தவிர வேற எங்கெல்லாம் Himachal Pradesh state, yes I agree. இன்னைக்கு அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ப்ராமிஸையும் ஆட்சியில் இருந்தபோது ராஜஸ்தான்ல பண்ணி காமிச்சாங்களா? இத்தனை ரூபாய் இவங்களுக்கு கொடுக்கறேன், அது என்ன அப்ரென்டைஸ்ஷிப்க்கு ஒரு லா எடுத்துட்டு வரேன், நியாயம் கொடுக்கிற நாட்டுக்கு. என்ன அநியாயம்? சவுத் ஆப்பிரிக்காவா அப்பார்த்தைட் நடத்து நடந்துட்டு இருக்கா? ஒரு காலத்துல சவுத் ஆப்பிரிக்கால நெல்சன் மேண்டலா ஜெயில இருந்த காலத்துல சொல்லுவாங்க அப்பார்த்தைட், அந்த மாதிரி ஏதாவது அநியாயம் நடந்துட்டு இருக்கா? இப்படி எல்லாம் சொல்ற அந்த கட்சிக்கு நான் கேட்கிறேன், நீங்க சொல்றது நியாயமாயமா இருக்கட்டும், ராஜஸ்தான்ல பவர்ல இருந்த போது ஏன் பண்ணி காட்டல?
இன்னைக்கு கர்நாடகால எங்களுக்கு ஒரு ஒரு சினிமால காட்டுவாங்க பாருங்க, ஒரு ட்ரெய்லர், ஜஸ்ட் அஸ் பிகினிங், ஜஸ்ட் ஒரு ஷார்ட் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்க சினிமாவை போய் பாருங்கன்னுவாங்க. அந்த மாதிரி கர்நாடகாவில் பண்ணி காட்டுங்க முதல்ல. எங்கேயும் இல்லைங்க. மக்களை குழப்பம் பண்றதுக்கு, மக்கள் மனசை குழப்பி விடுறதுக்கு இல்லாத ப்ராமிஸ், பாரத் ஜோடோ யாத்ரா அது இதுன்னு சொல்லிட்டு அலையிற பார்ட்டி தான் நேஷனல் பார்ட்டின்னு நினைச்சுக்கிறாங்க அவங்க. அந்த அந்த ஸ்தானத்துல இருந்து என்னைக்கோ அவங்க இறங்கிட்டாங்க. அதனால தமிழ்நாட்டிலேருந்து நேஷனல் பார்ட்டி நீங்க பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி உங்க முன்னாடி இருக்கு. அதுல கட்சி தலைவர் அண்ணாமலை முயற்சி பண்ணிட்டு இருக்காரு கிரவுண்ட். செயல் இழந்து எங்க என்னைக்குமே BJP எந்த மாநிலத்திலும் இல்லாம தான் இருக்கு. நல்ல செயல் செயல் ஆக்கத்தோட தான் இருக்காங்க. மோடி ஐயா தமிழ்நாட்டை பத்தி இன்னும் பேசாத இடம் இல்ல, tamil மொழியை பத்தி பேசாத இடம் இல்ல, tamil பண்பாட்டை பத்தி பேசாத இடம் இல்ல. நம்ம tamil மக்களே, நம்மளுக்கு இன்னும் என்னதான் வேணும்? அதெல்லாம் காதல கேட்கிற இனிமையா இருக்கு. ஆனா எங்களுக்கு போதை பொருள் தான் வேணுங்கிறோமா? மோடி மாதிரி ஐநால போய் தமிழை பத்தி பேசணும், ஆமா, பழமையான பாஷைன்னு சொல்லணும், ஆமா, அதெல்லாம் வேணும். ஆனா எனக்கு அரை பாட்டில் கொடுக்கறவன் தான் வேணும்னா எப்படிங்க? உங்க ஒவ்வொருத்தரையும் சுதந்திர போராட்டத்தின் போது நம்ம எல்லாரும் அவங்க அவங்க குடும்பத்திலேருந்து யாரோ ஒரு மெம்பர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம், நாடு சுதந்திரம் அடையணும்னு. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம நாடு எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங், ஆத்ம நிர்பர். ஆத்ம நிர்பர்னா ஸ்வயமா நம்மளா நம்ம நாட்டின் ஒவ்வொரு விதத்திலையும் நம்ம நாடு சுய சக்தியை அட்டைன் பண்ணணும்னா உங்களுக்கு மத்திய அரசு நல்ல அரசு அமைஞ்சாதான் முடியும். அதனால நான் உங்க எல்லாரையும் கேட்கிறேன், நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் கூட சுதந்திர போராட்டத்துல நம்ம முன்னா மூதோதையர்கள் பங்கேற்றாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டேயா வாழ்த்துற அதே நேரத்துல நாட்டுக்கோசம் ஒரு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல தமிழ்நாட்டிலேருந்து ஆன்மீகமும் தேசபக்தியும் இருக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோம். அதே மாதிரி ஆன்மீகமும் தேசியத்தோட கூட்டணி சேர்ந்தவங்களையும் வாழ வைப்போம், அவங்களையும் ஜெயிக்க வைப்போம். ஏன்னா அந்த கூட்டணியோட தான் நம்ம தமிழ்நாட்டுல தம் பாரதிய ஜனதா கட்சியோ மோடி அரசுக்கோ பலம். ஒவ்வொரு கூட்டணியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறந்த உன்னதமான லீடர்ஸ் எல்லாரும் அவங்க அவங்க கட்சியில அவங்க முயற்சி பண்றாங்க.
தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியோட என்டிஏ கூட்டணிக்கு தயவு பண்ணி நீங்க ஓட்டு மாத்திரம் இல்லைங்க, நீங்க ஒவ்வொருத்தரும் தெருவுல இறங்கி ஓட்டு கேளுங்க, எங்களுக்கோசம் கேளுங்க, நாட்டுக்கோசம் கேளுங்க. இந்த நாடு நல்லா முன்னேறணும், நல்ல ஆட்சி இருக்கணும், நம்ம மக்களுக்கு ஒரு டிக்னிட்டியோட வாழ்க்கை இருக்கணும். எப்ப பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில நம்ம வாழ வைக்கல, தேவையில்லை. நம்ம நான் சில கட்சிகள் நம்மள இன்னைக்கு எப்படி டீல் பண்றாங்கன்னா, வெள்ளமா இந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த ஐநூறு ரூபாய் எடுத்துக்க, அந்த மாதிரி கட்சியோட நம்ம அரசு நாடு முன்னேறாதுங்க. தயவு பண்ணி தூர நோக்கு இருக்கணும், நல்ல விதமான நியாயமான அரசியல் பண்ணறதுக்கான வில்லிங்னஸ் இருக்கணும், கமிட்மெண்ட் இருக்கணும்.